வணக்கம். 9ஆம் வகுப்பு தமிழில் காலாண்டுக்குரிய முக்கியமான வினாக்கள். குருவினா: நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது? தமிழோவியம் கவிதையில் உங்களை மிகவும் ஈர்த்த அடிகள் குறித்து எழுதுக. கண்ணி என்பதன் விளக்கம் யாது? தென்திராவிட மொழிகள் ஏதேனும் நான்கினை எழுதுக. அளபடை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? சிறுவினாவில் தமிழ் விடு தூது உணர்த்தும் தமிழின் சிறப்புகள், திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பு இயல்புகளை விளக்குக. சிறுவினாவில் 3 என்னும் எண்ணு பெயர்கள் பிற திராவிட மொழிகள் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது? நெடுவினாவில் காலந்தோறும் தன்னை புதுப்பித்து கொள்ளும் தமிழின் தன்மைகள் பற்றி எழுதுக. இயல் 2 கூவல் என்று அழைக்கப்படுவது எது? உங்கள் பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரை குறிப்பு தருக. நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சியை பெரிய புராணம் எதனுடன் ஒப்பிடுகிறது? சிறுவினாவில் அடுத்த தலைமுறைக்கும் தன்னை தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவற்றை எழுதுக. நிலைத்த புகழை பெறுவதற்கு குடப்புலவினார் கூறும் வழிகள். சோழர் கால குமிழி தூம்பு எதற்காக பயன்படுத்தப்பட்டது? நெடுவினாவில் பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பினை தொகுத்து எழுதுக. தண்ணீர் கதையை கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி தருக. இயல் 3 நீங்கள் வாழும் பகுதியில் ஏறு தழுவுதல் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? ஏறு தழுவுதல் நிகழ்விற்கு இலக்கியங்கள் சுட்டும் வேறு பெயர்களை குறிப்பிடுக. பல மணல் மாற்றுமீன் புது மணல் பரப்புமீன் இடம் சுட்டி பொருள் விளக்குக. காலவாகு பெயர் குறிப்பு வரைக. சிறுவினாவில் ஏறு தழுவுதல் திணைநிலை வாழ்வுடன் எவ்வாறு பிணைத்திருந்தது? திருப்பாவை குறிப்பிடும் காளை வழிபாட்டு நிகழ்வை விளக்குக. தோழியை எழுப்பும் நிகழ்வை திருவெம்பாவை எவ்வாறு காட்சிப்படுத்துகிறது? சிறுவினாவில் அளவையாகு பெயர்களின் வகைகளை விளக்குக. நெடுவினா பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாக்க நாம் செய்ய வேண்டிய செயல்களை தொகுத்து எழுதுக. தாய்மைக்கு வறட்சி இல்லை என்னும் சிறுகதையில் வரும் ஏழை தாயின் பாத்திர படைப்பை விளக்குக. இதில் 9ஆம் வகுப்பு தமிழில் முக்கியமான வினாக்கள் கொடுத்துருக்கோம் காலாண்டுக்கு. நல்லா படிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.